வணக்கம், Muthaleedu Tamil. இது நிறுவனங்களை அலசுவதற்கான ஓர் இடமாகும்.
இன்னைக்கு நாம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பத்தி ஆழமா பார்க்க போறோம். இந்தியாவின் குவிக் சர்வீஸ் ரெஸ்டாரண்ட், அதாவது QSR துறை. முதல்ல இந்த மாஸ்டர் பிரான்சைஸ் மாடல் பத்தி பேசுவோம். பெரிய பெரிய பிராண்ட்ஸ் எல்லாம் எப்படி நாடு முழுக்க போறாங்கன்னு இது புரிய வைக்கும். அப்புறமா வாடகை எப்படி லாபத்தை பாதிக்குது, ஏன் இப்போலாம் கடைகள்ல உட்கார்ந்து சாப்பிடுற இடங்கள் டைனின் குறையுது, இந்த கிளவுட் கிச்சன் உத்திகள்னா என்ன, சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்றாங்க, கரெக்டான இடமா பார்த்து கடை திறக்கிறது எவ்ளோ முக்கியம்னு இதெல்லாம் வரிசையா பார்க்கலாம். சரி, அப்போ இந்த மாஸ்டர் பிரான்சைஸ் மாடல்ல இருந்தே ஆரம்பிக்கலாமா?
இது ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான நிரூபிக்கப்பட்ட ஒரு முறை. இது எப்படின்னா, ஒரு பெரிய குளோபல் பிராண்ட், அதாவது பிரான்ச்சைசர், அவங்களோட பேரு, பொருட்கள், செய்முறை, எப்படி கடையை நடத்தணுங்கிற சிஸ்டம் எல்லாத்தையும் பயன்படுத்திக்க ஒரு உள்ளூர் கம்பெனிக்கு, அதாவது மாஸ்டர் பிரான்ச்சைசிக்கு லைசன்ஸ் கொடுப்பாங்க. இந்த மாஸ்டர் பிரான்ச்சைசி தான் இங்க கடைகளை செட் பண்றது, பொருள் சப்ளையை பாத்துக்கிறது, இன்னும் விரிவாக்கம் பண்ணணும்னா சின்ன சின்ன சப் பிரான்ச்சைசிஸ் கூட ஒப்பந்தம் போடுறதுன்னு எல்லா பொறுப்பையும் ஏத்துக்குவாங்க. வருமானம் எப்படி வரும்னா, ராயல்டி ஃபீஸ், பிரான்ச்சைஸ் கட்டணம், மார்க்கெட்டிங் செலவுல ஒரு பங்குன்னு ரெண்டு பேருக்கும் பங்கு பிரிக்கப்படும்.
இதுல என்னென்ன நன்மைகள் இருக்கு? சும்மா வேகமா கடை திறக்க முடியுங்கிறது மட்டும்தானா?
அது மட்டும் இல்ல, நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருக்கு. ஒன்னு மாஸ்டர் பிரான்ச்சைசிக்கு உள்ளூர் மார்க்கெட் பத்தி நல்லா தெரியும். மக்களோட பழக்கம், இங்க இருக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம். இது வெளிநாட்டு பிராண்டுக்கு நேரடியாக கிடைக்காது இல்லையா?
ஆமா, அது சரிதான்.
ரெண்டாவது, ஃபைனான்சியல் ரிஸ்க் ஷேர் ஆகுது. கடை போடுற செலவு, நடத்துற செலவுன்னு நிறைய விஷயங்களை இந்த லோக்கல் பார்ட்னர் பாத்துக்கிறதால பிரான்ச்சைசருக்கு ரிஸ்க் கம்மி. அதனால அவங்க கம்மி முதலீட்டுல ரொம்ப வேகமா நாடு முழுக்க போக முடியுது.
ஆனா இவ்ளோ கண்ட்ரோல் மாஸ்டர் பிரான்ச்சைசிக்கு கொடுத்தா சில சமயம் அந்த ஒரிஜினல் பிராண்டோட தரம், அடையாளம் எல்லாம் அடிபட்டு போகாதா? எல்லா கடையிலயும் ஒரே டேஸ்ட், ஒரே மாதிரி சர்வீஸ் கிடைக்குமா?
இது ஒரு முக்கியமான கேள்வி நீங்க கேட்டது. அந்த சேலஞ்ச் இருக்கு, கண்டிப்பா இருக்கு. அதனால தான் இந்த மாஸ்டர் பிரான்ச்சைசி அக்ரிமெண்ட்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப கவனமா ரெடி பண்ணுவாங்க. பிராண்டோட முக்கிய அடையாளம், தரம், கஸ்டமர் சர்வீஸ் இதுலெல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டாங்க. அதே நேரம் உள்ளூர் மக்களுக்கு ஏத்த மாதிரி சின்ன சின்ன மாற்றங்கள் செய்ய ஓரளவுக்கு அனுமதியும் கொடுப்பாங்க. உதாரணத்துக்கு சில மெனு ஐட்டம் சேர்க்கறது மாதிரி. அந்த பேலன்ஸ் கரெக்டா இருக்கணும்.
இந்தியால இதுக்கு நல்ல உதாரணங்கள் இருக்கா?
ஓ, நிறைய இருக்கே. டாமினோஸ் தான் பெஸ்ட் எக்ஸாம்பிள். அவங்களோட மாஸ்டர் பிரான்ச்சைசி ஜூபிலன்ட் ஃபுட் ஒர்க்ஸ் இந்தியா முழுக்க சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. மெக்டானல்ட்ஸ் கூட பாத்தீங்கன்னா இந்தியாவே வடக்கு கிழக்கு தெற்கு மேற்குன்னு ரெண்டா பிரிச்சு ரெண்டு மாஸ்டர் பிரான்ச்சைஸ் பார்ட்னர்ஸ் இருக்காங்க. அதே மாதிரி KFC கூட டிவியானி இன்டர்நேஷனல் மாதிரி கம்பெனிங்க கூட சேர்ந்து மெட்ரோ நகரங்கள்ல இன்னும் சின்ன லோக்கல் பார்ட்னர்ஸ் வச்சு அவங்க ஆபரேஷன்ஸை விரிவுபடுத்துறாங்க.
இந்த மாஸ்டர் பிரான்சைஸ் மாடல் விரிவாக்கத்துக்கு ஒரு நல்ல வழிதான். ஆனா இப்படி வெற்றிகரமா எக்ஸ்பேண்ட் பண்ணதுக்கு அப்புறம் டெய்லி ஆபரேஷன்ஸ்ல நிறைய சிக்கல் வருமே. குறிப்பா செலவு பத்தி பேசுனா வாடகை இது ஒரு பெரிய தலைவலியா இருக்குன்னு சொல்றாங்களே.
நீங்க சொல்றது 100க்கு 100 உண்மை. வாடகை வந்து மூலப்பொருள், ஸ்டாஃப் சம்பளம், இதுக்கு அடுத்தபடியா ஒரு QSR பிசினஸ்ல வர பெரிய செலவு. அதே சமயம் ஓரளவுக்கு நம்ம கண்ட்ரோல்ல இருக்க செலவும் கூட. சொல்லப்போனா இது லாபத்தை அமைதியா கரைக்கிற ஒரு விஷயம்.
எந்த அளவுக்குங்க இது பெரிய பாதிப்பா இருக்கு? ஒரு தோராயமா சொல்லுங்களேன்.
இப்போ மும்பை, டெல்லி NCR, Bengaluru, Hyderabad மாதிரி பெரிய நகரங்கள்ல ஒரு டைனிங் கடை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதோட மொத்த வருமானத்துல ஒரு 12% இருந்து 18% வரைக்கும் வாடகைக்கே போயிடுது. யோசிச்சு பாருங்க, நீங்க 100 ரூபாய் சம்பாதிச்சா அதுல 18 ரூபாய் வரைக்கும் வாடகைக்கே போகுதுன்னா, இது மத்த செலவெல்லாம் சேர்க்கறதுக்கு முன்னாடி. இன்னும் மால்ஸ், ஏர்போர்ட் மாதிரி பிரீமியம் இடங்கள்ல இது 20% கூட தாண்டும். இது லாபத்தை ரொம்பவே பாதிக்கும்.
இது பிசினஸ் உத்திகளை எப்படி மாத்துது?
இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இவ்ளோ வாடகை கொடுக்கும்போது போட்ட காசை எடுத்து லாபம் பார்க்க ஆரம்பிக்கிற காலம், அதாவது பிரேக் ஈவன் பீரியட், தள்ளி போயிடும். ஒருவேளை கடையில கூட்டம் குறைஞ்சாலோ இல்ல பொருளாதாரம் கொஞ்சம் டல் அடிச்சாலோ இந்த ஃபிக்ஸட் வாடகை வந்து பெரிய பாரமா மாறிடும். இந்த பிரஷர் வந்து கடையை எப்படி நடத்தணுங்கிற யோசனையே மாத்துது. இதோட நேரடி விளைவு என்ன தெரியுமா? இப்ப நிறைய QSR கம்பெனிங்க பெரிய டைனிங் இடங்கள், மெயின் ரோட்ல அதிக வாடகைக்கு கடை பிடிக்கிறதெல்லாம் குறைச்சிக்கிட்டு டெலிவரிக்கு முக்கியத்துவம் தர்ற சின்ன கடைகள், இல்லனா முழுசா டெலிவரி மட்டும் பண்ற கிளவுட் கிச்சன் மாதிரி மாற்று வழிகளை நோக்கி வேகமா போயிட்டு இருக்காங்க.
நீங்க சொல்றத பார்த்தா இப்ப மக்கள் கடைக்கு போறதை விட டெலிவரி தான் அதிகமா விரும்புறாங்களா?
கண்டிப்பா. வாடகை ஒரு பக்கம்னா இன்னொரு பக்கம் கஸ்டமர் பழக்கமும் ரொம்ப மாறிடுச்சு. குறிப்பா அந்த கோவிட்-19 வந்துச்சு இல்லையா, அதுக்கு முன்னாடியே ஆன்லைன்ல ஆர்டர் பண்றது, டெலிவரி வாங்குறதுன்னு மெதுவா ஆரம்பிச்சது. ஆனா கோவிட் அதை பயங்கரமா வேகப்படுத்திருச்சு.
லாக்டவுன்ல எல்லாரும் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ண பழகிட்டாங்க. இப்போ ஸ்விக்கி, ஜொமேட்டோ மாதிரி டெலிவரி ஆப்ஸ்லாம் கூட அவங்க சர்வீஸ ரொம்ப இம்ப்ரூவ் பண்ணிட்டாங்க. சில சமயம் கடையில போய் சாப்பிடுற மாதிரி ஒரு அனுபவத்தை டெலிவரியிலேயே கொடுக்க முயற்சி பண்றாங்க. இப்போ நார்மல் நிலைமைக்கு வந்த பிறகும் கூட அந்த டெலிவரி பழக்கம் போகல. இன்னைக்கும் பல QSR பிராண்ட்ஸோட மொத்த வருமானத்துல ஒரு 30%லிருந்து 50% வரைக்கும் டெலிவரியில இருந்து தான் வருது. இது இனிமே மாறாது போல. இது இந்த இண்டஸ்ட்ரியோட ஒரு நிரந்தர பகுதி ஆயிடுச்சு.
இதுக்கு சில முக்கிய காரணங்கள் இருக்கு. ஒன்னு, வசதி. மக்கள், முக்கியமா நகரத்துல இருக்கிறவங்க, சட்டுன்னு ஒரு சாப்பாட்டுக்காக வெளியே போறதை விட வீட்ல இருந்தோ ஆபீஸ்ல இருந்தோ ஆர்டர் பண்றது ஈஸியா ஃபீல் பண்றாங்க. ரெண்டு, கோவிடுக்கு அப்புறம் பாதுகாப்பு, சுகாதாரம் பத்தின கவலை அதிகமாயிருக்கு. மூணு, நாம ஏற்கனவே பேசின மாதிரி நகரங்கள்ல வாடகை, ஸ்டாஃப் சம்பளம் ஏறிட்டே போறதால பெரிய டைனிங் கடை நடத்துறது அவ்ளோ லாபமா இல்ல. இது ஒரு பெரிய ஷிஃப்ட்.
இதனால என்ன மாதிரி புது பிசினஸ் மாடல்ஸ் வருது?
முக்கியமா மூணு ட்ரெண்ட் பார்க்கலாம். ஒன்னு, ஹைபிரிட் அவுட்லெட்ஸ். இதுல சின்னதா டைனின் இடம் இருக்கும். ஆனா மெயின் ஃபோக்கஸ் டெலிவரி, டேக்அவே தான். அந்த டைனின் இடம் ஒரு பிராண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கற மாதிரி இருக்கும். ரெண்டு, கிளவுட் கிச்சன்ஸ். இது வந்து கஸ்டமர்ஸ் நேரடியா வர முடியாத இடம். ஆனா டெலிவரி பண்றதுக்கு வசதியான இடத்துல இருக்கும். வாடகை ரொம்ப கம்மியா இருக்கும். மூணு, டியர் 2, டியர் 3 நகரங்கள்ல கடை திறக்கிறது. பெரிய நகரங்கள்ல போட்டியும் செலவும் அதிகம். அதனால நிறைய பிராண்ட்ஸ் இப்போ வளர்ச்சிக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கிற, வாடகை கம்மியா இருக்கிற சின்ன நகரங்களுக்கு போறாங்க.
சரி, இந்த கிளவுட் கிச்சன்ஸ் பத்தி சொன்னீங்க. அதுக்கு கரெக்டான இடமா பார்த்து செலக்ட் பண்றது ரொம்ப முக்கியமா? ஏன்னா டெலிவரி டைம் தான் இதுல முக்கியம்னு சொல்றாங்க இல்லையா?
மிக மிக முக்கியம். ஏன்னா ஃபுட் டெலிவரி மார்க்கெட்ல போட்டி பயங்கரமா இருக்கு. கஸ்டமரை நம்ம கிட்டே வச்சுக்கணும்னா ஆர்டர் பண்ண 30 நிமிஷத்துக்குள்ள டெலிவரி பண்றது இப்போ ஒரு கட்டாயம் மாதிரி ஆயிருச்சு. அதனால கிளவுட் கிச்சனை எங்க வைக்கிறோங்கிறது சும்மா ஒரு ஆபரேஷன் முடிவு இல்ல, அது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் முடிவு. கஸ்டமர் திருப்தியையும் நம்ம செயல்திறனையும் அது நேரடியா பாதிக்கும்.
அப்போ எப்படி ஒரு கிளவுட் கிச்சனுக்கான இடத்த செலக்ட் பண்றாங்க? என்னெல்லாம் பாக்குறாங்க?
நிறைய விஷயங்கள் இருக்கு. முக்கியமா நிறைய மக்கள் இருக்கிற இடங்களுக்கு பக்கத்துல இருக்கணும். அதாவது குடியிருப்பு பகுதிகள், ஆபீஸ் ஏரியா, காலேஜ் இந்த மாதிரி.
சரி.
ரெண்டாவது, டெலிவரி பண்ற சுற்றளவு. அந்த டெலிவரி ரேடியஸ் கரெக்டா இருக்கணும். பொதுவா 3ல இருந்து 5 கிலோமீட்டர் பார்ப்பாங்க. அந்த ஏரியாக்குள்ள நிறைய கஸ்டமர்ஸ் இருக்கணும். மூணாவது, அந்த ஏரியாவோட டிராஃபிக், ரோடு வசதியெல்லாம் பார்க்கணும். அப்பதான் கரெக்டா டெலிவரி டைம் சொல்ல முடியும். நாலாவதா, இப்போலாம் ஆர்டர் ஹீட் மேப்ஸ்னு சொல்றாங்க. அதாவது எந்த ஏரியால இருந்து நிறைய ஆர்டர் வருதுன்னு டேட்டாவை வச்சு அனலைஸ் பண்ணி அதுக்கேத்த மாதிரி கிச்சனை திறக்கறாங்க.
சில கம்பெனிங்க எப்படி பண்றாங்கன்னு உதாரணம் சொல்ல முடியுமா?
ரெபல் ஃபுட்ஸ் இருக்காங்க இல்லையா, ஃபாசோஸ், பெஹ்ரோஸ் பிரியாணி எல்லாம். அவங்க என்ன பண்றாங்கன்னா, அதிக மக்கள் இருக்கிற ரெசிடென்ஷியல் ஏரியா பக்கத்திலேயே நிறைய கிச்சன்ஸை ஒரு கிளஸ்டர் மாதிரி, அதாவது கூட்டமா அமைப்பாங்க. இதனால டெலிவரி டைம் குறையும், செலவும் கம்மியாகும். ஸ்விக்கி ஆக்சஸ் கிச்சன்ஸ்லாம் கூட அவங்க டெலிவரி டேட்டாவை வச்சு எங்க கிச்சன் வச்சா டெலிவரி டைம் குறையும், ஆர்டர் கேன்சல் ஆகுறது குறையும்னு ஆல்கோரிதம் யூஸ் பண்ணி இடம் பார்க்கறாங்க. ஜொமேட்டோ கூட ஏஐயை வச்சு ஆர்டரை கணிச்சு அதுக்கேத்த மாதிரி கிச்சன் இடம், டெலிவரி ரூட் எல்லாம் பிளான் பண்றாங்க.
அப்போ கரெக்டான இடத்துல கிச்சன் வச்சா பெரிய சிட்டில கூட 25 35 நிமிஷத்திலே டெலிவரி பண்ண முடியுது. இது செலவையும் குறைக்குது, கஸ்டமரையும் சந்தோஷப்படுத்துது.
எக்ஸாக்ட்லி.
ஆனா இத்தனை கிளைகள், அது டைனின் ஆனாலும் சரி, கிளவுட் கிச்சன் ஆனாலும் சரி, திறக்கும்போது எல்லா கடையிலயும் ஒரே மாதிரி டேஸ்ட், ஒரே குவாலிட்டி, ஒரே மாதிரி சர்வீஸ் கொடுக்கறது எப்படி? இது ரொம்ப பெரிய சேலஞ்சா இருக்குமே.
இதுதான். இது ஒருவேளை QSR இண்டஸ்ட்ரியில இருக்கிற மிகப்பெரிய சவால்கள்ல ஒண்ணுனே சொல்லலாம். ஏன்னா ஒரு பிரான்ச்ல ஒரு டேஸ்ட், இன்னொரு பிரான்ச்ல வேற டேஸ்ட்னா, இல்ல சுகாதாரம் சரியில்லைன்னா உடனே பிராண்ட் மேல இருக்கிற நம்பிக்கை போயிடும். மூலப்பொருள் வாங்குறதுல வித்தியாசம், ஸ்டாஃபோட ஸ்கில்லுல வித்தியாசம், சமைக்கிற முறையில வித்தியாசம்னு நிறைய காரணத்தால இந்த மாதிரி சீரான தன்மை இல்லாம போகலாம்.
இத பெரிய கம்பெனிங்க எப்படி சமாளிக்கிறாங்க? என்ன பண்றாங்க?
இதுக்கு அவங்க முக்கியமா மூணு ஏரியால கவனம் செலுத்துறாங்க.
ஒன்னு, மூலப்பொருள் வாங்குறது, ப்ரொக்யூர்மெண்ட். ரெண்டு, ஸ்டாஃப் மேனேஜ்மெண்ட், HR. மூணு, செய்முறையை தரப்படுத்துறது, ஸ்டாண்டர்டைசேஷன்.
ஒவ்வொன்னா சொல்லுங்க. முதல்ல மூலப்பொருள்.
பெரிய பிராண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, முக்கியமான மூலப்பொருட்கள், உதாரணமா சாஸ், மசாலா மிக்ஸ், இறைச்சி, சீஸ் இதெல்லாம் சென்ட்ரலைஸ்டா, அதாவது ஒரே இடத்துல இருந்து வாங்குவாங்க. இதனால குவாலிட்டியும் விலையும் ஒரே மாதிரி இருக்கும். பால், இறைச்சி மாதிரி சீக்கிரம் கெட்டு போற பொருளுக்கு கோல்ட் செயின் லாஜிஸ்டிக்ஸ், அதாவது குளிர்சாதன வசதியோட கொண்டு போற முறையை பயன்படுத்துவாங்க. சப்ளையர் கிட்ட இருந்து கரெக்டான பொருள் வருதான்னு அடிக்கடி செக் பண்ணுவாங்க. சர்டிஃபிகேஷன்ஸ்லாம் கேட்பாங்க. உதாரணத்துக்கு டாமினோஸ் இந்தியா வந்து சாஸ், சீஸ், பீட்சா பேஸ் இதெல்லாம் சென்ட்ரலா வாங்குவாங்க. ஆனா காய்கறி மாதிரி சில பொருளை லோக்கல்ல வாங்கிக்க அனுமதிப்பாங்க.
சரி, அடுத்து ஸ்டாஃப். அவங்கள எப்படி ஒரே மாதிரி வேலை செய்ய வைக்கிறாங்க?
அதுக்கு வந்து நல்ல ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ், சர்டிஃபிகேஷன் ப்ராசஸ்லாம் வச்சிருப்பாங்க. எல்லா இடத்துலயும் ஸ்டாஃப் ஒரே மாதிரி சமைக்கணும், சர்வ் பண்ணணும்னு. இந்த ஹாஸ்பிட்டாலிட்டி துறையில ஸ்டாஃப் சீக்கிரம் வேலையை விட்டு போறது, அட்ரிஷன், ஒரு பெரிய பிரச்சனை. அதை தடுக்க இன்சென்டிவ்ஸ் கொடுத்து ஸ்டாஃபை தக்க வைக்கிற உத்திகளை யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் டாமினோ ஷெஃப் அகாடமி மாதிரி இடங்கள்ல வருஷத்துக்கு ஆயிரக்கணக்கான ஸ்டாஃப்க்கு ட்ரைனிங் கொடுக்கறாங்க.
ஓகே, மூணாவதா டேஸ்ட் எப்படி ஒரே மாதிரி இருக்கிறத உறுதி பண்றாங்க?
அதுக்கு வந்து செய்முறையை ஸ்டாண்டர்டைஸ் பண்ணணும், ரெசிபி ஸ்டாண்டர்டைசேஷன். எப்படின்னா போர்ஷன் கண்ட்ரோல்டு டிஸ்பென்சர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, அதாவது கரெக்டான அளவை மட்டும் கொடுக்கிற கருவிகள். அப்புறம் ப்ரீ மெஷர்ட் இன்கிரீடியன்ட் பேக்ஸ், அதாவது ஏற்கனவே அளந்து பேக் பண்ண மூலப்பொருட்கள். சில இடங்கள்ல டிஜிட்டல் கிச்சன் சிஸ்டம்ஸ் கூட ஹெல்ப் பண்ணும். ஸ்க்ரீன்ல காமிக்கும் எப்போ எதை எவ்வளவு போடணும்னு. சமையல்காரங்களுக்கு அது ஒரு கைடன்ஸ் மாதிரி. ஆனா பிராண்டோட மெயின் டேஸ்ட்டை மாத்தாம சில சைட் டிஷ்ஷஸ்ல மட்டும் லோக்கல் டேஸ்ட்டுக்கு ஏத்த மாதிரி சின்னதா மாத்திக்க அனுமதிப்பாங்க. உதாரணத்துக்கு பெஹ்ரூஸ் பிரியாணி, இறைச்சியை ஊற வைக்கிறது, மசாலா ரெடி பண்றது இதெல்லாம் ஒரு சென்ட்ரல் கிச்சன்ல பண்ணிட்டு அப்புறம் தான் பிரான்ச்சுக்கு அனுப்புவாங்க.
ஆக மொத்தம் இந்த மூணு விஷயத்துலயும் கரெக்டா இருந்தா எத்தனை கடை இருந்தாலும் ஓரளவுக்கு குவாலிட்டியும் டேஸ்டும் கொடுக்க முடியும். சரி, ஒரு பக்கம் கிளவுட் கிச்சன் வச்சு செலவை குறைச்சு டெலிவரிக்கு போறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தா சில பிராண்ட்ஸ் ஏர்போர்ட், மெட்ரோ ஸ்டேஷன், ஹைவேஸ்னு பயங்கர வாடகை இருக்கிற இடத்துல கடை திறக்கறாங்களே, அது ஏன்? அந்த ஸ்ட்ராட்டஜி எப்படி ஒர்க் அவுட் ஆகுது?
இது ஒரு நல்ல கேள்வி. பார்க்கறதுக்கு கிளவுட் கிச்சனுக்கு அப்படியே ஆப்போசிட்டா தெரியும். ஆனா அதுக்கும் சில முக்கியமான காரணங்கள் இருக்கு. அந்த மாதிரி இடங்கள் ஏன் நல்லா போகுதுன்னா, ஒன்னு, அங்க பயங்கரமா ஆள் நடமாட்டம் இருக்கும், ஹை ஃபுட்ஃபால். டெய்லி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் வந்து போறாங்க. அப்போ வியாபாரம் கேரண்டியா இருக்கும். ரெண்டு, அங்க இருக்கிறவங்க கேப்டிவ் ஆடியன்ஸ், அதாவது ஏர்போர்ட்லயோ ஹைவேலயோ போறவங்களுக்கு வேற ஆப்ஷன்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கும். அதனால அங்க இருக்கிற கடையில வாங்க வாய்ப்பு அதிகம். கன்வர்ஷன் ரேட் ஜாஸ்தி.
அதுவும் சரிதான்.
அதுவும் பிரீமியம் பிரைசிங். இந்த மாதிரி இடத்துல இருக்கிற கஸ்டமர்ஸ் வசதிக்காக கொஞ்சம் அதிக விலை கொடுக்க தயாரா இருப்பாங்க.
நாலு, பிராண்ட் இமேஜ்.
ஏர்போர்ட் மாதிரி பிரீமியம் இடத்துல நம்ம கடை இருக்குங்கிறதே அந்த பிராண்டோட மதிப்பை கூட்டும்.
கடைசியா ஆபரேஷனல் எஃபிஷியன்சி. இந்த மாதிரி இடங்கள்ல பெர்மிஷன், செக்யூரிட்டி, மத்த வசதிகள்லாம் சென்ட்ரலைஸ்டா இருக்கும். அதனால கடையை நடத்துறது கொஞ்சம் ஈஸி.
இந்த மாதிரி இடங்கள்ல வருமானம் எப்படி வரும்? நார்மல் கடை மாதிரி தானா?
கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். உதாரணத்துக்கு ஏர்போர்ட்லலாம் பெரும்பாலும் ரெவென்யூ ஷேரிங் மாடல்ல போவாங்க. அதாவது வர வருமானத்துல ஒரு பங்கை ஏர்போர்ட் அத்தாரிட்டிக்கு கொடுப்பாங்க. இது ஆரம்பத்துல பெரிய வாடகை பாரத்தை குறைக்கும். மெட்ரோ ஸ்டேஷன் கடைகள்லாம் வேகமா போறவங்களுக்கு ஏத்த மாதிரி சட்டுன்னு வாங்கிட்டு போற டேக்அவே மாடல்ல கவனம் செலுத்தும். ஹைவேஸ்ல இருக்கிற கடைகள் டிராவலர்ஸ், லாரி டிரைவர்ஸ் இவங்கள டார்கெட் பண்ணும். அங்க போட்டி கம்மியா இருக்கிறதால இது ஒரு புது கஸ்டமர் பேஸை உருவாக்கும்.
இவ்ளோ உத்திகள், வாய்ப்புகள் எல்லாம் இருந்தாலும் இந்த துறையில சேலஞ்சஸும் இருக்கதானே செய்யுது. எதிர்காலத்துல என்ன மாதிரி பெரிய சவால்களை இந்த QSR கம்பெனிங்க ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும்?
சவால்கள் இல்லாமல் இல்ல. நாம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்தியா முழுக்க ஒரே டேஸ்ட், ஒரே குவாலிட்டியை மெயின்டைன் பண்றது எப்பவுமே ஒரு பெரிய சவால். அப்புறம் வாடகை, ஸ்டாஃப் சம்பளம் ஏறிட்டே போறத சமாளிக்கணும். லோக்கல் டேஸ்ட்டுக்கு ஏத்த மாதிரி மாத்துறதுக்கும் குளோபல் பிராண்ட் அடையாளத்தை காப்பாத்துறதுக்கும் நடுவில் ஒரு பேலன்ஸ் கண்டுபிடிக்கிறது கஷ்டம். புது technology, AI, data analytics, automation இதெல்லாம் எப்படி சரியா யூஸ் பண்றதுங்கிறது ஒரு சவால். நல்ல ஸ்டாஃபை கண்டுபிடிச்சு ட்ரைனிங் கொடுத்து அவங்கள நம்பக்கிட்டே வச்சுக்கிறது இப்ப இருக்கிற காம்படிஷன்ல அது ரொம்ப கஷ்டம்.
அப்போ ஃபியூச்சர் ட்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சில விஷயங்கள் நல்லா தெரியுது. ரியல் எஸ்டேட் செலவு குறைக்க கிளவுட் கிச்சன்ல இன்னும் நிறைய இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. எங்க கிச்சன் திறக்கணும், எப்படி டெலிவர் பண்ணணும்னு முடிவு பண்றதுக்கு டேட்டா அனாலிட்டிக்ஸ், AI இதெல்லாம் அதிகமா யூஸ் பண்ணுவாங்க. வேஸ்ட்டை குறைக்க, கரெக்டா பொருள் சப்ளை இருக்க AI based supply chain forecasting முக்கியமாகும். டெலிவரியை இன்னும் வேகமா, திறமையா பண்ண லாஜிஸ்டிக்ஸ் கம்பெனிங்க கூட பார்ட்னர்ஷிப் போடுவாங்க. கடைசியா டியர் 2, டியர் 3 நகரங்களுக்கு போறது இன்னும் அதிகமாகும். அங்க தேவை அதிகமா இருக்கு, போட்டி கம்மியா இருக்கு.
அப்போ மொத்தத்துல பார்த்தா இந்தியாவோட QSR துறை ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன்ல இருக்கு. உங்கள் நேரத்திற்கு நன்றி. எங்கள் கான்டென்ட் உங்களுக்கு பிடித்திருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். நன்றி.